அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பாலாவண்யா. என்னுடைய தலைப்பு மாண்புமிகு மகளிர். யார் பற்ற வைத்த நெருப்பு அது பற்றி கொண்டு எரிகிறது. ஆண் பெண் பேதமெல்லாம் அந்த அறிவுத்தீயில் வேகிறது. மூட நம்பிக்கையெல்லாம் பெண்ணறிவில் சாம்பலாய் போகிறது. ஓ, பாரதியாரும் பெரியாரும் மூட்டிய கனலதவோ, அதனால் தான் உலகில் பெண்மை மிளிர்கிறது. பாரதி கூறுவான் பெண்ணை பேசும் தெய்வம் என்று. அதனால்தான் எங்கெங்கு காணிடும் சக்திடா என்கிறான். அது மட்டுமல்லாமல் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று, உலக அளவில் பெண்கள் பட்டங்களை பெற வேண்டும், சட்டங்களை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். அவன் பெண்ணை அடிமையாக்க முயல்பவரை, அறிவு கொண்ட மனித உயிர்களை அடிமையாக்க முயல்பவர் பித்தராம் என்கிறான். அது மட்டுமல்லாமல் ஆண்களுக்கு சாட்டை எழுதும் விதமாக பெண் அறத்தனை ஆண் மக்கள் வீரந்தான் பேணுமாயின் பிறகு ஒரு தாழ்வில்லை. கண்ணை காக்கும் இமை இரண்டின்மை போலவே உயிரை காத்திடும் உயிரை சேர்ந்திடும் உயிரினுக்குயிராய் இன்பம் ஆகிவிடும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்கிறான். பாரதியார் தன்னுடைய கருத்துக்களை பட்டை தீட்டவும் மெருகேற்றவும் ஒரு பெண்தான் காரணம் என்றால் நம்புவீர்களா? கொல்கத்தாவிலே காங்கிரஸ் மாநாடு நடக்கிறது. அங்கே சகோதரி நிவேதிதாவை சந்திக்கிறார் பாரதியார். அவர் கேட்கிறார், எங்கே உங்கள் மனைவியை அழைத்து வரவில்லையா என்று. அதற்கு பாரதியார் கூறுகிறார், எங்கள் சமூக வழக்கப்படி பெண்கள் எல்லாம் வெளியில் அழைத்து வருவதில்லை என்கிறார். அதற்கு நிவேதிதா கூறுகிறார், உங்கள் மனைவிக்கே நீங்கள் சம உரிமை தரவில்லை என்றால் இந்த நாட்டிற்கு நீங்கள் எப்படி சுதந்திரம் வாங்கி தரப்போகிறீர்கள் என்ற கேள்வியை கேட்கிறார். இந்த கேள்வி பாரதியாரை உலுக்கியது. அதன் பின் பெண்ணுடைய விடுதலை கருத்துக்கள் எல்லாம் அவருடைய கருத்துக்களை சேர்த்து கொண்டார். அதோடு மட்டுமல்லாமல் அவரை தன் குருவாகவும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் இன்றோ ஒரு ஸ்கூட்டி முந்திக் கொண்டு போனாலே பல பல்சர்களால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. என்றைக்கு இந்த ஆண் சமூகம் பாரதியாரை போல மாறுகிறதோ அன்றைக்கு பெண்களுக்கு விடுதலை நிச்சயம். அதே போல் பெண் கல்வியில் முக்கியமானவர் சாவித்ரிபாய் பூலே. அவர் பெண்களுக்கென்ற தனி பள்ளிக்கூடத்தை நடத்தினார். முதல் பெண் ஆசிரியரும் அவரே ஆவார். அவர் அந்த தெரு வழியாக நடந்து செல்லும் பொழுது அந்த தெருவில் உள்ள பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுவார்களாம், இவர் பெண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து கெடுக்கிறான்னு சொல்லிட்டு சாணியை கரைச்சி ஊற்றுவார்களாம், கல்லால் எடுத்து துன்புறுத்துவார்களாம். ஆனால் அதையெல்லாம் தாங்கி கொண்டு பெண்களுக்கு கல்வி ஒன்றே முக்கியம் என்ற கோட்பாட்டை நிலைநிறுத்தி அதில் வெற்றியும் கண்டவர். அதன் பின் அந்த சமூகத்தில் பூவும் பொட்டும் தான் ஒரு பெண்ணுக்கு அடையாளமாக கருதப்பட்டது. அந்த சமூகத்தில் பெண்ணுரிமைக்கு முன்னுரை எழுதி பெண் அடிமைக்கு முடிவுரை எழுதினான் ஒரு கிழவன். யார் அந்த கிழவன்? அவன் சமுதாய வயலை உழுது போட்ட உழவன். பெண் கல்விதான் அவன் பயன்படுத்திய ஏற்கலப்பை. அதில் பூட்டிய காளைகளாய் வீரமும் மானமும். அவர்தான் தந்தை பெரியார். அவர் விதைத்த விதைகள் என்னவென்று தெரியுமா? பெண் கல்வி, தேவதாசி ஒழிப்பு முறை, விதவை திருமணம் போன்ற பல்வேறு விதைகளை விதைத்தார். அவையெல்லாம் பூத்து குலுங்கும் மரமாக நம்மிடம்.
விண்வெளிக்கே பெண்கள் சென்றாலும் அவர்கள் போக முடியாத ஒரே இடம் கோயிலின் கருவறை. அவர் தந்த கல்வி மூலம் இன்று பெண்கள் எல்லாம், கருசுமக்கும் பெண்கள் எல்லாம் கோயிலின் கருவறையில் அர்ச்சகராய் மரபினை கடந்து அறவினை ஓம்பி கற்பின் காவலாய் நின்றாள் சீதா என்று ஆண்களுக்கு சேவை செய்ய மட்டுமே பெண்கள் என்ற இதிகாச நூல்களை எல்லாம் எரித்தார். அதோடு மட்டுமல்லாமல் இவரெல்லாம் இதிகாச காலங்களில் இருந்திருந்தால் அவர் கண்ணகி என்ன பண்ணியிருப்பாள்னா கோவலனை சுட்டிருப்பாள், குந்தியவள் கர்ணனையை கலைத்திருப்பாள், சீதையவள் ராமனையை எரித்திருப்பாள். செறிவும் நிறைவும் செம்மையும் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பால் என என தொல்காப்பியம் மூலம் பெண்மையை பேசும் தமிழில் விதவைகள், முதிர்கன்னிகள், வாழாவெட்டி போன்ற சொற்களுக்கெல்லாம் ஆண்பால் கிடையாது. ஏனென்றால் இதெல்லாம் ஆண்களே உருவாக்கிய சொற்கள். இவைகளுக்கெல்லாம் தமிழ் ஒரு ஆடையாக இருந்ததை தவிர ஒரு பொழுதும் அடையாளமாக இருந்ததே கிடையாது. ஒரு சில விடுமுறை நாட்களில் வேலைக்கு செல்வது கட்டாயம். நம்ப மறுத்த ராமர்களிடம் வீடியோ காலில் தீக்குளிக்கிறார்கள் இன்றைய பெண்கள். ஆம், எல்லோரும் சீதைகள் தான். ராமனை மணந்ததால் மட்டுமல்ல, ராவணன்கள் சூழ்ந்ததால். பிரேசில் நாட்டிலிருந்து பெர்னாண்டா எனும் ஒரு பெண் அறுபத்தி ரெண்டு நாடுகளை பாதுகாப்பாக சுற்றிவிட்டு அறுபத்தி மூணாவது நாடாக இந்தியாவிற்கு மார்ச் ஒன்னாம் தேதி வருகிறார். அப்பொழுது ஜார்க்கண்ட் எனும் மாநிலத்தில் ஏழு பேர் கொண்ட கும்பலால் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்படுகிறார். இதை அவர்கள் சமூக வலைதளங்களில் ஒளி ஒளிபரப்பு செய்கிறார். இதை பார்த்த உலக நாடுகள் சொல்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரே நாடு இந்தியா என்று சொல்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் எங்கள் நாடுகளிலிருந்து போகும் பெண்கள் யாரும் தனியாக அந்த நாட்டிற்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுரையும் கூறுகிறது. இது எவ்வளவு பெரிய இழுக்கு பெண்ணை போற்றும் இந்த பாரதத்தில். அது மட்டுமா, ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னே பாண்டிச்சேரியில் ஒன்பதே வயது பிஞ்சு குழந்தைக்கு நடந்த கொடூரம் ஒவ்வொரு பெற்றோர் மனதையும் பதற வைக்கிறது. இந்த குற்றங்களை செய்யும் குற்றவாளிகள் எல்லாம் கடுமையான தண்டனை, அதாவது உயிர் போகும் அளவுக்கு தண்டனை கொடுக்காவிட்டால் இந்த குற்றங்கள் குறைய வாய்ப்பே கிடையாது. இதை மாதிரி குற்ற செயல் புரிபவரை மிருகங்களுக்கு ஒப்பாக கூறுகிறோம். ஆனால் எந்த ஒரு மிருகமும் தன் இன குட்டியிடம் தன்னுடைய இச்சையை தீர்த்துக் கொள்வதில்லை. ஏ மனிதா, ஆறறிவில் ஒன்று இரண்டு மிச்சம் இருந்தால் நினைவில் வைத்துக்கொள், பெண்ணின் கருவறை உன்னுடைய இச்சையை தீர்த்துக் கொள்ளும் கழிப்பறை அல்ல. இந்த நிலை தொடர்ந்து கொண்டே போனால் இனி பிறக்கப் போகும் சிசுவெல்லாம் கதறி கதறி கேட்கும் கள்ளிப்பால் கொடு என்று. இயற்கை செய்த விளையோ இதிகாசம் செய்த விளையோ, உன்னை பூவாக நிழலாக புன்னகையாக நிலவாக வர்ணித்தோமே தவிர ஒரு வாளரி வீரனின் வாளாகவோ இல்லை வாளரி வீரனாகவோ வர்ணிக்க தவறியது கவிஞரின் குற்றமே. முன்னோர் செய்த பிழையோ மூடன் செய்த பிழையோ இனி வரும் மாற்றங்கள். பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா என்ற பாரதியாரின் வரிகளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.